வடமாகாண சபையும் கிளிநொச்சி மாவட்ட செயலகமும் இணைந்து கிளிநொச்சியில் இன்று குறை நிவர்த்தி நடமாடும் சேவையை முன்னெடுத்திருந்தன. இந்த நடமாடும் சேவை கிளிநொச்சி மத்திய கல்லூரியில் இன்று நடைபெற்றது. இதன்போது ஐநூறு பேருக்கான காணி உறுதிப்பத்திரங்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
இதுவரை காலமும் மக்கள் தங்களுடைய மனோநிலையை, அபிலாஷைகளை, தேவைகளை வெளியே சொல்ல முடியாத ஒரு நிலை இருந்தது. அவ்வாறான ஒரு கூட்டம் அண்மையிலே நடைபெற்ற போது மக்கள் தங்களுடைய அபிலாஷைகளை, தேவைகளை, அவர்கள் எதிர்பார்ப்புகளை கூறியதன் விளைவாக தற்பொழுது தெற்கிலே என்னை விமர்சனப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார். இதற்கு காரணம் என்னவென்றால், இதுவரை காலமும் மக்கள் தாங்களாக சுயமாக சிந்தித்து சொல்ல வேண்டியதை சொல்ல விடவில்லை. எங்களுடைய சூழல், எங்களுடைய மன கிளேசங்களை நாங்கள் வெளிப்படுத்தும் போது இதுவரை காலமும் வாய்மூடி மௌனிகளாக இருந்தவர்கள் இது என்ன, இது இதையெல்லாம் கூறுகின்றார்களே என்று தெற்கில் உள்ளவர்களும் மற்றவர்களும் விசனப்படுகின்றார்கள்.
இதேவேளை கிளிநொச்சி பொது சந்தையில் தீ அனர்த்தத்தினால் எரிந்த கடைகளை புதிதாக நிர்மாணிப்பதற்கான அடிக்கல் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனால் இன்று நாட்டப்பட்டது. இந்த நிகழ்வில் வடமாகாண அமைச்சர்கள், வடமாகாண சபை உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் வர்த்தகர்கள் கலந்து கொண்டிருந்தனர். கிளிநொச்சி பொதுச்சந்தை தொகுதியில் கடந்த மாதம் பதினாறாம் திகதி இரவு பரவிய தீயினால் தொன்னூறு கடைகள் முற்றாகவும் இருபதுக்கும் அதிகமான கடைகள் பகுதியளவிலும் சேதமடைந்தன.